என் ஆத்துமாவே கர்த்தரை துதி, அவர் செய்த நன்மைகளை மறவாதே. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எரேமியா பதினைந்தாம் அதிகாரம் இருபத்து ஒன்றாம் வசனம். நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்கலாக்கி விடுவிப்பேன் என்றார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தரே நம்மை காப்பாற்றுகிறார் என்பதே. தீர்க்கதரிசியான எரேமியா மிகுந்த வேதனை, கஷ்டம், துக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது தன்னுடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் முறையிட்டு ஜெபிக்கிறவராயிருந்தார். தான் பிறந்தது முதல் வேதனையை அனுபவித்து வருகிறேன், நான் ஏன்தானே பிறந்தேனோ என்றும் கூட மிகவும் வேதனைப்படுகிறேன் என்கிறார். ஏனென்றால் தான் அனுபவித்து வரும் வேதனை, அடக்குமுறை, அநேகருக்கு முன்பாக தான் அடையும் அவமானம், இவைகளையெல்லாம் சகித்து கொள்ள முடியாமல் தேவனிடத்தில் மன்றாடுகிறார் எரேமியா. அப்போது தேவனாகிய கர்த்தர் எரேமியாவுக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்கலாக்கி விடுவிப்பேன் என்கிறார் என்று வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் உண்மை உள்ளவர். தம்முடைய பிள்ளைகள் வேதனை, கஷ்டம், துக்கத்தில் இருக்கும்போது அவர்கள் ஏறெடுக்கும் ஜெபத்தை அவர் கேட்டு அவர்களுக்கு வாக்குத்தத்தம் தருவதோடு மட்டுமல்லாமல் உண்மை உள்ளவராக கரம் பிடித்து தூக்கி அவர்களை காப்பாற்றி பலப்படுத்தி அநேகருக்கு முன்பாக சாட்சியாக நிறுத்துகிறார். நாம் சரியானதை நியாயமானதை செய்யும்போது பலவிதமான எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியதாயிருக்கும். மனம் குன்றி போய்விடவும் கூடும். கர்த்தரை நோக்கி பார்ப்போம். நம்முடைய செய்கைகள் கர்த்தருக்கு பிரியமானதாய் இருக்கும்போது எந்த துன்மார்க்கனோ பலவந்தனோ நம்மை தொடாதபடிக்கு கர்த்தர் நம்மை காப்பாற்றி வழி நடத்துவார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் உம்மையே சார்ந்து கொண்டிருக்கிறோம். நீரே எங்களை பலப்படுத்தி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.